அந்த தலைவர் சூசைட் பண்ணிக்கலாம் நிலத்துக்கே போயிட்டார். ஆக எந்த விதமான வேலையும் இங்க தலைவர் தன்னிச்சையா செய்ய முடியல. திமுக தான். நாங்க யாரும் அண்ணா திமுகவோ மாற்று கட்சியோ கிடையாது. இதோ பார், திமுக தலைவர் தான் நாங்கெல்லாம்.
கண்டிக்கின்றோம்.
வட்டார வளர்ச்சி அலுவலரை
வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டித்து கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், எடுக்கப்பட்ட நாங்கள் சுயமாக எங்களுடைய பணி செய்ய விடாமல் தடுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம்.
வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம்.
ஆணையிடு, ஆணையிடு, எங்கள் பணியை செய்ய ஆணையிடு.
ஆணையிடு, ஆணையிடு. எங்கள் பணியை செய்ய ஆணையிடு.
பறிக்காதே, பறிக்காதே, உள்ளாட்சியின் சுதந்திரத்தை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே. உள்ளாட்சியின் சுதந்திரத்தை பறிக்காதே,
பறிக்காதே.
திமுக ஒன்றிய செயலாளர்களின் பேச்சை கேட்டு வீடு வழங்க பயனாளிகளை தேர்வு செய்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அலுவலக நுழைவு வாயிலின் முன்பு அமர்ந்து 10ற்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அலுவலராக உள்ளவர் ஜெகநாதன். இவர் ரிஷிவந்தியம் ஒன்றியத்திற்குட்பட்ட 15க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மத்திய அரசின் PMAY வீடு மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் போன்றவற்றிற்கு ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், அந்த பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளர் துரைமுருகன் பேச்சை கேட்டு ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு வீடுகளை வழங்கி வருவதாகவும், இதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தங்களால் தங்களுக்கு வாக்களித்த பொதுமக்களுக்கும் உரிய பயனாளிகளுக்கும் இதுபோன்ற திட்டங்களை கொண்டு சேர்க்க முடியவில்லை என கூறி ரிஷிவந்தியம் வட்டார வளர்ச்சி அலுவலக நுழைவு வாயிலின் முன்பு அமர்ந்து 15க்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஒன்றிணைந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். ஊராட்சி மன்ற தலைவர்கள் இதுகுறித்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கேட்டபோது திமுக ஒன்றிய செயலாளர் துரைமுருகனிடம் கேட்டுத்தான் வீட்டிற்கான பயனாளிகளை தேர்வு செய்ததாக தெரிவித்துள்ளார். இதில் ஒரு படி மேலே போய் மொத்த ஊராட்சி மன்ற தலைவர்களில் ஒருவர் மட்டுமே மாற்றுக் கட்சியைச் சேர்ந்தவர் என்றும் மற்ற அனைவரும் திமுகவைச் சேர்ந்தவர்கள்தான் என தனது பாக்கெட்டில் இருந்த தமிழ்நாடு முதலமைச்சரின் புகைப்படத்தை எடுத்து காண்பித்து திமுகவைச் சேர்ந்த எங்களிடமே இதுபோன்று அரசு அதிகாரிகள் நடந்து கொள்கிறார்கள் என வருத்தத்தை தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் இதுகுறித்து உடனடியாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
கண்டிக்கின்றோம், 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 வட்டார வளர்ச்சி அலுவலரை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டித்து கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் சுயமாக எங்களுடைய பணி செய்ய விடாமல் தடுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம், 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 வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டிக்கின்றோம்.
ஆணையிடு, ஆணையிடு, எங்கள் பணியை செய்ய ஆணையிடு.
ஆணையிடு, ஆணையிடு. எங்கள் பணியை செய்ய ஆணையிடு.
பறிக்காதே, பறிக்காதே, உள்ளாட்சியின் சுதந்திரத்தை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே. உள்ளாட்சியின் சுதந்திரத்தை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, உள்ளாட்சி சுதந்திரத்தை பறிக்காதே. எனது பெயர் கோவிந்தராஜ். ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், முனியாழை கிராம பஞ்சாயத்து தலைவராக இருக்கேன். நான் தலைவராக இருந்து எந்த பணியும் என்னால் சுதந்திரமாக செய்ய முடியல. காரணம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் எங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிப்பதில்லை. தலைவருக்குண்டான மரியாதையும் கொடுப்பதில்லை. தலைவர் கேட்டால் நீங்கள் என்ன கேட்கறது, நாங்கள் பதில் சொல்றதுன்னு தெளிவாகவே சொல்கிறாங்க வட்டார வளர்ச்சி அலுவலர். ஆகவே வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர்கள் சரியாக செய்வது கிடையாது. ஒரு கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அவருக்குண்டான பணியை செய்வதற்கு உடனடியாக இல்லை என்றால் நாங்கள் எந்த பணியை என்ன செய்வது? பொதுமக்கள் எங்களுக்கு ஓட்டு வாக்களித்து நல்லது செய்வார்கள் என்று நம்பிதான் வாக்களித்தார்கள். ஆனால் எங்களுக்கு உண்டான பணியை பிஎம்ஏ வீடு காலையில் ஃபோன் பண்ணி 4 பேர் கேட்குறாங்க, வீடு வந்திருக்காமே எங்களுக்கு கொடுன்றாங்க. அந்த தகவலும் எங்களுக்கு தெரியறதில்ல. கேவிடி நான் கேள்வி கேட்டதுக்காக என்னுடைய கிராமத்துக்கு 7, இங்கே 60 பஞ்சாயத்து, 60 பஞ்சாயத்தில் 7 கிராம பஞ்சாயத்துக்கு வீடே ஒதுக்கல. கேட்டாக்கா எங்களை கேட்கக்கூடாது, நீங்கள் எங்கேயோ போய் கேட்டுங்கன்றாங்க. கேட்காத ஒரு அலுவலகம் எதுக்கு? கேட்காத அலுவலர் எதுக்கு இங்கே? யாருக்காக அவங்க வேலை பார்க்குறாங்க? எங்களுக்கு பொதுவாக இந்த 60 பஞ்சாயத்தையும் கலைச்சிட்டு அவங்களே நடத்திட்டு போயிடலாம். வட்டார வளர்ச்சி அலுவலர் அவங்களே நடத்தலாம் கிராம பஞ்சாயத்தை. ஆகவே தயவு கூர்ந்து மாவட்ட ஆட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர்களை தலையிட்டு உடனடியாக தீர்வு காணணும். என்ன காரணத்துக்காக தலைவர்களை புறக்கணிக்கிறாங்கன்றதே தெரியல. தலைவர்களுக்கு ஒரு வேலையை கூட சொல்றது கிடையாது. எந்த வேலையா இருந்தாலும் எங்களுக்கு தகவலே கொடுக்கறது இல்லை. முறையை மீறி கேள்வி கேட்டால் எங்களை 205 போட்டு மிரட்டுறது, இதெல்லாம் எந்த விதத்தில் சரி? என்ன ஒரு கிராம பஞ்சாயத்துல மக்களுக்கு அடிப்படை தேவை பூர்த்தி செய்ய முடியாத தலைவர் எங்களுக்கு என்னத்துக்கு அந்த பதவியை நாங்கள் ராஜினாமா பண்ணவும் தயாராக தான் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்ய முடியாத வேலைக்கு நாங்கள் இதுக்கு ஒட்டு மொத்தமாக 60 பஞ்சாயத்து தலைவரும் திராவிட முன்னேற்ற ஒரு தலைவரை தவிர்த்து 59 தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தான். என்ன உட்பட எல்லாமே திமுக தான். நாங்கள் யாரும் அண்ணா திமுகவோ மாற்று கட்சியோ கிடையாது. திமுக தலைவர் தான் நாங்கெல்லாம். அதனால தயவு செய்து வட்டார வளர்ச்சி அலுவலர்களை எங்களை பணி வந்து செய்யறதுக்கு சொல்ல, ஆனா அவர் எந்த விதமான சொல்றது கிடையாது. அந்த தலைவர் சூசைட் பண்ணிக்கலாம்னு நிலவரத்துக்கே போயிட்டார். ஆக எந்த விதமான வேலையும் இங்க தலைவர் தன்னிச்சையா செய்ய முடியல.
செய்ய முடியாத ஒரு பணி எங்களுக்கு எதுக்கு? தயவு செய்து மாவட்ட ஆட்சித் தலைவரோ முதலமைச்சர் ஐயாவோ அமைச்சர் ஐயாவோ தலையிட்டு எங்களுக்கு ஒரே தீர்வு காணணும்.
இல்லைன்னா அந்த பதவியை நாங்கள் ஒட்டுமொத்த இது நாங்கள் பதவி ராஜினாமா பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இல்லைன்னா இந்த பதவியை நாங்கள் ஒட்டு மொத்தமாக ராஜினாமா பண்ண தயாராக இருக்கோம்.
வாணாபுரம் தாலுக்கா ரிஷிவந்தியம் ஒன்றிய ரிஷிவந்தியம் வாணாபுரம் கிராமம். எங்களுக்கு பணியாற்றுறதுக்கு இது என்ஆர்ஜி ஒர்க்கில் வந்து எந்த சம்மந்தமும் எங்கள்கிட்ட சொல்கிறது கிடையாது. பிடிஓ கேட்டாக்கா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, எதுவுமே எங்ககிட்ட சொல்ல மாட்டார். கேட்டால் எதாக இருந்தாலும் ஒன்றிய செயலாளர் பார்த்துங்க, ஒன்றிய செயலாளர் கேளுங்கன்றார். நாங்கள் வந்து தலைவர், நாங்கள் ஏன் ஒன்றிய செயலாளர் போய் பார்க்கணும்? இதோ 3-4 நாள் கேட்டுக்கோங்க சார், எங்கள் பிஎம்ஒயில் வந்து வீடு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடு வந்து எங்களுக்கே எங்கள் நாலேஜுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் இங்கே வந்து வீடியோ கேட்டாக்கா எங்களுக்கு எதுவும் தெரியாது, ஒன்றியத்தை பாருங்கள், ஒன்றியத்தை போய் நாங்கள் ஏன் சார் கேட்கணும்னு கேட்டாக்கா எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. எங்களுக்கு பணி செய்ய எங்களுடைய வேலையை எங்ககிட்ட விடுங்க. மாவட்ட செயலாளர் தலைமையில் நான் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய தலைவருடைய வேலையை எங்களுக்கு உற்சாகமாக எங்களை பணி செய்ய எங்களுக்கு கொடுங்க. வீடியோ வந்து எந்த ஒரு விசுவாசமும் எங்களுக்கு கொடுக்க மாட்டார். எங்களுடைய வேலை எங்களுக்கு செய்ய விடுங்க.
வர வச்சிடலாம். இன்னும் 10 பேரை பார்த்தா வராங்க.
முறையாக இதுக்கு நடவடிக்கை இல்லை எனில் ஓரிரு நாட்களுக்குள் மாவட்டத்தின் சார்பாக அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.